மலேசியாவை பிறப்பிடமாகவும் சித்தங்கேணியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஸ்வலிங்கம் தர்மராஜா அவர்கள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் முத்துப்பிள்ளை தம்பதியினரின் ஏக புத்திரரும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் தங்கமுத்து தம்பதியினரின் அன்பு மருமகனும், கமலாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், நாகநந்தினி, ரிஷீந்திரன், ஸ்ரீந்திரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், சிவகுமார், யசோதா, ஜெகதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான பாக்கியம், தெய்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கேசவன், வைஷ்ணவி, சாதனா, மிதுனா, தானியா, லிவியா, லியானா, அபேதன், மனுவித்யா ஆகியோரின் அன்பு பேரனும், சிந்துரா, ஆர்யா, ஆரபி, ஆதியா ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.